நம்மட வீடு தாழல்ல, நம்மட வீட்டை வெள்ளம் வரல்ல, நாம கஷ்டத்தில இல்ல. அல்லாஹ் ஒரு கூட்டத்தை கஷ்டத்தில் வைத்திருக்கிறான். கஷ்டத்தில் இருக்கவர்களுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் நமக்கு கஷ்டம் வராமல் பாதுகாப்பான் சகோதரர்களே. எனவே சதக்காவுடைய நேரம் இது, நன்மைகளை கொள்ளையடிக்கும் நேரம் இது. சந்தர்ப்பத்தை தவற விட்டு விடாதீர்கள். என்ன உதவி ஏலுமோ செய்யுங்கள். அல்லாஹ் தந்த பணம் நாம வரப்போக்கல யாரும் கொண்டு வரல சகோதரர்களே. உடுக்க உடை இல்லாமல் வந்தோம், அல்லாஹ் உடை தந்தான், உணவு தந்தான், செல்வந்தர்களாக மாத்தி இருக்கிறான். அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். ஏழைகளுக்கு நாளைய தினம் உதவி செய்யுங்கள். கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களை போய் பாருங்கள். இன்னும் ஒரு முறைப்பாடு வந்திருக்கிறது. சிலர் வெள்ளம் பார்க்க போறாங்க. வெள்ளம் பார்க்க போறது பிரச்சனை அல்ல. ஆனால் சில மக்களுடைய வீடு இருக்குது, வீட்டு மட்டத்துக்கு தண்ணி இருக்குது. சில வாலிபர்கள் மோட்டார் சைக்கிள்களை அதுல முறுக்கி கொண்டு போறாங்க. அதுல வரக்கூடிய அலைகளால் அவர்களுடைய வீட்டுக்குள் வெள்ளம் வருகிறது. இது அக்கரப்பத்தில் நடக்கிற சம்பவம். ஹுத்பாவில் சொல்ல சொன்னதால் நான் சொல்கிறேன். சகோதரர்களே, நாம் உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, அநியாயம் செய்துவிடக் கூடாது. தண்ணி வீட்டுக்குள்ள வந்தா எத்தனை லட்சம் ரூபாட சாமான்கள் வீணாக போகும் சகோதரர்களே. மத்தவங்க அழிகிறது நமக்கு புதுனமா?